கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. ஆமேன். இன்றைய நாளுக்கான தியான பகுதி, கிறிஸ்து செய்ததை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் காட்டிக் கொடுக்கப்பட்டு நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டார். ரோமர் நான்கு இருபத்தைந்து. இயேசு முழு உலகத்திற்காகவும் மரித்தார் என்று நாம் கூறும்போது இது ஒரு பொதுவான சொற்றொடர். அவர் அனைத்து மனுகுலத்திற்காகவும் இறந்தார் என்பதை குறிக்கிறது. எனவே அந்த பொதுவான அர்த்தத்தில் இயேசு நம் இடத்தில் கண்டனம் செய்யப்பட்டார். அவர் நம் அனைவருக்கும் நியாயம் தீர்க்கப்பட்டார். ஆனால் நீங்கள் அவரை நம்பும் போது இரண்டு குறிப்பிடத்தக்க விஷயங்கள் நடக்கும். முதலாவதாக, அவர் உங்கள் பொருட்டு செய்த பலி உங்கள் சார்பாக இருந்தது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதினாலும் ஒப்புக்கொள்வதினாலும் நீங்கள் நித்திய ஜீவனை பெறுவதை சாத்தியமாக்குகிறது. நித்திய ஜீவனை பெறுவது என்பது நீங்கள் மீண்டும் பிறந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் இப்போது ஒரு புத்தம் புதிய நபராக கடந்த காலம் இல்லாமல் இருக்கிறீர்கள். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இப்போது நீங்கள் கிறிஸ்து இயேசுவில் ஒரு புதிய சிருஷ்டியாக இருப்பதால் உண்மையான அர்த்தத்தில் இயேசு கிறிஸ்து இந்த புதிய மனிதனின் பாவங்களுக்காக இறக்கவில்லை என்பதை புரிந்து கொள்வது அவசியம். ஏனென்றால் புதிய பிறப்பில் நீங்கள் பெற்ற புதிய வாழ்க்கை தேவ வாழ்க்கையாகும். அது பாவத்தால் கரைபடவில்லை. கிறிஸ்துவில் புதிய மனிதன் நீதியிலும் உண்மையான பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டான். எபேசியர் நான்கு இருபத்தி நாலு, கொலோசெயர் மூன்று பத்து. தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. இந்த உணர்தல் நீங்கள் ஏன் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வழிவகுக்கிறது. வேதாகமம் கூறுகிறது, அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். ரோமர் நான்கு இருபத்தைந்து. இப்போது நீதிமான்களாக்கப்பட்டு நீங்கள் தேவனோடு சமாதானமாகி கிறிஸ்து இயேசுவில் தேவனுடைய நீதியாகிவிட்டீர்கள்.
இந்த உண்மையை புரிந்து கொள்ளாதவர்கள் தினமும் போராடி நீதியுள்ளவர்களாகவும் தேவனை பிரியப்படுத்தவும் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து செய்த கிரியைகள் உண்மையானவை என்று வெறுமனே ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வதே திறவுகோலாகும். ஜெபம். அன்புள்ள பிதாவே, கிறிஸ்துவுக்குள் எனது புத்தம் புதிய வாழ்க்கையின் ஈவுக்காக நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். நான் அவரில் ஒரு புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன். பழையவைகள் முற்றிலும் ஒழிந்து போயின என்ற உண்மையை நான் கொண்டாடுகிறேன். நான் எனது புதிய அடையாளத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நீர் எனக்கு வழங்கிய நித்திய வாழ்வில் நிறைவில் வாழ்கிறேன். நான் நீதிமான் என்றும் நீதியான வாழ்க்கை வாழ அதிகாரம் பெற்று கடந்த கால போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற்றுள்ளேன் என்று அறிவிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க கலாத்தியர் இரண்டு இருபது இருபத்தோராம் வசனம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். நான் தேவனுடைய கிருபையை விரிதாவாக்குகிறதில்லை. நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே. ரோமர் ஐந்து பதினேழாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை. அதே போல மேலும் தியானிக்க இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழாம் வசனம், யோவான் பத்து பத்தாம் வசனம். இவற்றை தியானியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.